பண்பாடு குறையாமல் வரவேற்றதினாலே அகமகிழ்கிறேன் என்று உள்ள தென்தமிழ் இயம்பி இசை கொண்டான் என்று கம்பர் பாடியது போல, நீர்மையை இனிமை நிறைந்தது எனலாகும் என்று நிகழ்ந்து கூறுவது போல, அழியாத தமிழ் போல் நீயும் வாழ வேண்டும். ஒப்பொழுது முகமிழந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா குளித்தால் உண்பதை அமிர்தமாகும். முப்பழம் ஒடுபாலன முகங்கெடுத்திடுவாராயின் கப்பிய பசினோடு கடும்பசி ஆகின்றானே என்று விவேக சிந்தாமணி கூறுவது போல அழகான. என்ன ரெண்டு பேரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க? உள்ள போனா தூங்குறியே, இங்க வந்தா வேடிக்கை பார்க்குறீங்க, என்ன சமாச்சாரம்? காதை மட்டும் எத்தா கேட்கறீங்க?
இங்கிட்டு வாடா, இங்க வா.
என்ன என்ன வேலை, என்ன வேலை இப்ப ரெண்டு பேருக்கு என்ன வேலை?
வந்து ஏதாவது கேக்குறேன்னா கேளுன்னு. பூச்ச பத்தியா?
கேட்கணும். பத்திரமா போய் வாப்பா. எங்க தூங்கணும் இருக்குல்ல, எங்க தூங்கணும்?
அதெல்லாம் படுக்க உனக்கு என்ன?
வர்றாரு, அடுத்து ஒரு ஆள் வர்றாரு உனக்கு, அவர் வச்சுக்கார், போய் வா. நேரம் ஆயிப்போச்சா? எந்த ஊருக்கு போறது?
வட்டு விழி கற்கண்டு மொழி மாதே,
கண்டு மொழி மாதே மாதே மாதே
வட்டு விழிக்கு மொழி மாதே மாதே மாதே.
கண்டு மொழி மாதே வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான தான் உணர்ந்த சுவாமி.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு வழி நாடு என்பார் பூமி.
தாய் தந்தை பெயர் என்ன சொல் இப்போதே.
தந்தை பெயர் தம்பி என்பார் சுவாமி, தாய் தந்தை மோகினி என்பார் சுவாமி.
வெற்றி புனை தாததுக்கும் வேம்புக்கும் பெண்ணைக்கும் சுற்றும் பெரு நிழலாய் தோன்றுமே. கற்றோர்கள் திறந்தாங்கும் தாங்கும் இந்த ஜெகம் முழுதும் தாங்கும் அறம் தாங்கும் தொண்டை அரசு. அப்படிப்பட்ட கருமுதிங்க கூலி கொடுத்த நாடு தொண்டை நாடு. நாடு நமக்கு என்ன செய்தது என்பதை விட இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் இவர் போல.
இந்த நாட்டுக்கு நம்ம என்ன செஞ்சோன்றது இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
அத்தனை மகான்கள் தோன்றி இந்த நாட்டுக்கு நல்ல பயன்களை செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வழக்கத்துல பார்த்தா உங்க நாட்டுல பிறந்த சேக்கிழார் பெருமான் கொடுத்த நூலுக்கு பெயர் பெரிய புராணம்,
பெரிய புராணம், சீரா புராணம் என்று சொல்லக்கூடிய பெரிய புராணம்.
திருத்தொண்ட தொகை. நம்பியாண்டார் நம்பியார் வகுக்கப்பட்டது. அது அனபாய சோழனிடத்திலே சக்கரவர்த்தியா இருந்து அந்த புனைப்பெயரையும் பெற்றவர். திருவல்லம் என்ற தொண்டை நாட்டில் பிறந்தவர். இங்க வாழ்த்து பெறுவதற்கும் வாழ்த்துவதற்கும் மனம் வேணுமா? வாழ்த்த வயதில்லை வணங்குகிறேன். முதல்ல மனசு இருந்தா போதும்.
ஆமா,
கொடுக்கணுங்கிற மனசு வருதுல்ல. ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது, ஊதியம் இல்லை உயிருக்கு.
உயிருக்கு
இந்த உடம்புக்கு ஒரு ஊதியம் இருக்குன்னா உயிருக்கு ஒரு ஊதியம் இருக்கு. இந்த உடம்பு மெய்யா பொய்யா?
பொய்தான்.
அப்புறம்
காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பொய்யடான்னு சும்மா சொன்னாங்க.
ஆமா பாடுனாங்க. காயமே இது பொய்யடா, பெரு காற்றடைத்த பொய்யடா, மாயனார் குயவனார் செய்த மண்ணும் பாண்ட ஓடடா, உப்பு நீரும் ஓட்ட முந்தி ஒட்ட வைத்த கூடு, உழுத்த தோளும் வெளுத்த சதையும் இழுத்து கட்டிய கூடு.
மாயவனார் குயவன் செய்த மண்பாண்ட ஓடடா.
அதெல்லாம் சரி, ஆனா பொய்யான உடம்புக்கு மெய்யுடம்புன்னு பேரு.
ம் ம்
ஏன்? ஏன்னா நிலையான ஆத்மாவை தாங்குவதனால அதுக்கு மெய்யுடம்பு. இப்ப கும்பகோணத்துக்கு போறோம், விளக்கு அழகு கும்பகோணத்துலயா, குத்து விளக்கெல்லாம் அங்கதான் ரொம்ப விதவிதமா இருக்குமா.
சரி. ம்
இப்ப குத்து விளக்கு வாங்கினா விளக்குன்னு எதை சொல்றோம்?
ம்
அந்த விளக்குங்கிற தண்டு பகுதியை தான் சொல்றோம். ஆனா உண்மையிலே விளக்குங்கிறது எது?
சரி. மேல திரி எரி எரி விளக்கு.
அந்த எரியிற சுடர் தான் விளக்கு. அந்த விளக்குங்கிற சுடரை தாங்குவதனால அதுக்கு பேரு விளக்குன்னு பேரு.
அதனாலதான் குத்து விளக்கு. கீழே இருக்கிறது அந்த குத்து என்று சொல்லக்கூடியது, மேல இருக்கக்கூடியது விளக்கு, குத்து விளக்கு.
அப்ப இலக்கணத்துல தானியாகு பெயர், இடவாகு பெயர். தானியாகு பெயர்னா ஊர் பேரை சொல்லணும். பெட்டிக்காரர் எந்த ஊர் பண்ணா மருங்காபுரி பெட்டிக்காரர். ஊரா வந்து பெட்டி வாசிக்கும் அங்க இருக்கிற அந்த பேரை அதுக்கு பேரு இடவாகு பெயர்னு.
இல்லையே, அந்த ஊர்ல இருக்கிறவரை அவரு அதனால பெட்டி வாசி.
தானியாகு பெயர்னு ஒண்ணு இருக்கு. இப்ப தானியாகு பெயர்னா என்ன? ஒருத்தர் பால் வியாபாரம் பண்றாரு, அவர் பேர் என்னன்னு நமக்கு தெரியாது, எப்படி கூப்பிடுவான்?
ம் தெரியாது. பால்கார அண்ணேன்னு கூப்பிடுவோம்.
பூ வியாபாரம் ஒரு அம்மா பண்றா, விளக்கமாறு ஒரு ஐயா வித்தாரு.
பூ விற்கிற அண்ணேன்னு கூப்பிடுவோம். ஐயா விளக்கமாறு ஐயான்னு கூப்பிட்டா அது தவறா போயிடும். ஐயா விளக்கமாறு விற்கிற ஐயா கொஞ்சம் வாங்கன்னு கூப்பிடுவோம்.
அந்த அந்த அதை சேர்த்து சொல்லும் போது அந்த மொழியும் அழகு பெறுகிறது, வார்த்தைக்கும் ஒரு மதிப்பு கூடுது. எப்போதுமே மதியாதார் முற்றம் மதித்தோர் காற்றென்று மிதியாமை கோடி பெறும்.
ஓடி போயிரும் போய் சொன்ன வார்த்தை.
இப்ப இந்த இலக்கணங்கள் எல்லாம் எவ்வளவு கத்துக் கொடுக்குது பாருங்க. இப்ப ஒரு பொருளோட எந்த வார்த்தையை எப்படி உபயோகிக்கணும்னு ஒரு கணக்கு நம்ம கத்துக் கொடுத்தது. இங்க பெண்ணாலதான் இந்த நாடும் வாழுது, வீடும் போற்றப்படுது. பெண்ணின் பெருந்த கையாவலை என்றார் பொய்யாமொழி. இருக்கா இல்லையா?
மாதவராய் பிறப்பதற்கு மாதவம் செய்தல் வேண்டும்.
ம்
அன்றைய காலத்துல அஞ்ச பெற்றவன் அரசனானாலும் ஆண்டி ஆவான்னாங்க.
ம்
சில பேர் பாருங்க, எத்தனை உனக்கு பிள்ளைங்க அப்படின்னு கேட்டா எனக்கு 5 பொம்பளை பிள்ளை அப்படிம்பாங்க. 5 பொம்பளை பிள்ளையா 5 பெத்தவன் 5 பொம்பளை பிள்ளைய பெத்தவன் அரசனே ஆனாலும் அவன் ஆண்டி ஆவான் அப்படின்னு சொல்லுவாங்களே.
அதுக்கு சொல்லல அது பழமொழி.
ஆனா அதுக்கு இல்லையே அது.
5 பெற்றால் ஆண்டி ஆவான்னா அது பிள்ளை 5 பிள்ளை பெற்றதுக்காக சொல்லல.
ஆமா, பொறுப்பு இல்லாம இருக்கக்கூடிய தாய், ஊர் சுற்றி திரியக்கூடிய தகப்பன், சொல் பேச்சு கேட்காத புள்ள, கணவனுக்கு துரோகம் செய்யும் மனைவி, அதே சமயத்துல உடன் பிறந்த சகோதரர்கள்.
ம் ம் ம்
இந்த அரும்பசிக்கிறவன்
இதைத்தான் சொன்ன ஆபத்து கொதவா பிள்ளை, அரும்பசி கொதவா அண்ணன், தாகத்தீரா தண்ணீர், தரித்திரமறியா பெண்டீர், கோபத்தை அடக்க வேந்தன், குருமொழி கொள்ளா சீடன், பாவத்தை தீரா தீர்த்தம் பயனில்லை எழுந்தானே.
எழுந்தானே.
இந்த 5 தன்மையான ஒரு குடும்பத்துல இருந்தாங்கன்னா 5 பேரு அந்த குடும்பம் வறுமையை சந்திக்கும்.
கண்டிப்பா
அதுதான் 5 பெற்றால் அரசனா ஆண்டியாவான்னு சொன்ன.
ஆண்டியாவான். இன்னொரு விஷயம், ஏன்னா ஓரட்டில் ஆடாத ஆட்டம், ஈரட்டில் கல்லாத கல்வி, மூவெட்டில் முடியாத திருமணம், நாலெட்டில் வராத பிள்ளை, அஞ்செட்டில் சேர்க்காத செல்வம், ஆறெட்டில் தேடாத புகழ், ஏழெட்டில் செல்லாத ஸ்தலம், எட்டாம் எட்டில் பெறாத ஓய்வு மீண்டானேன்னு ஆண்களுக்காக சொல்லப்பட்ட விஷயம்.
அத்தனை விஷயங்களுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. பூச்சாண்டின்னு ஒரு வார்த்தை இருக்கு.
ஆமா, அதாவது இப்ப சின்ன பிள்ளைகளுக்கு உணவு ஊட்டும் போது அந்த வர்றாரு பூச்சாண்டி அப்படின்னு சொல்லுவது உண்டு.
பூச்சாண்டின்னு யார சொன்னா? அது எங்க இருந்து வந்துச்சுன்னா, ஆண்டியா இருந்தவர்கள் விபூதி பூச்சி பூசி இருப்பாங்களாம். உடம்பெல்லாம் விபூதியை பூசிக்கொண்ட ஆண்டி வந்தா பூச்சு ஆண்டி பூச்சாண்டின்னு மருவி.
இன்னைக்கு அவங்களுக்கெல்லாம் பூச்சாண்டின்னு வைக்கிறதை விட அவங்களுக்கெல்லாம் பாருங்க சாமியார்ன்ற ஒரு பேரை வச்சுட்டாங்க.
வந்துருச்சு. சாமி
ஆனா இன்னைக்கு பூச்சாண்டின்றது யாரு? ஊருக்குள்ள புள்ள பிடிக்க வர்றவங்களையும் மத்தவங்களையும் சொல்லக்கூடிய விஷயங்களா போச்சு.
மருவியதுதான் எல்லாமே காரணம்.
ஆனா ஒரு விஷயம் மட்டும், அதாவது நம்ம வாழும்போது ஆட்டம் அதிகமா இருந்துச்சுன்னா சாகும்போது கூட்டம் ரொம்ப குறைவா இருக்குன்னு பாருங்க.
ஆமா,
வாழும்போது ஆட்டம் அதிகமா இருந்துச்சுன்னா சாகும்போது கூட்டம் குறைவா இருக்குன்னா அதுதான் பட்டினத்தாரே சொல்றாரு, ஆடுகிற ஆட்டமும் ஓடுகிற ஓட்டமும் ஒரு நாள் ஓயும் போது இப்படி கூடுகிற கூட்டம் சொல்லும் நீ யார் என்பது அப்படின்னு இருக்காங்க.
அதுதான் இறந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் இவர் போல யார் என்று.
ஆமா, ஊர் சொல்லணும்னு இறப்பு சரித்திரம் தான்.
பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம். சொன்னார்ல, சரித்திரம் ஆக்கி காட்டினார்ல.
ஆமா, சரிங்க,
இருக்கும்போது தெரியாத புகழ் இறந்த பிறகு தெரிய வருது அப்படின்னா அன்னைக்கு தான் பேசிக்கலாம். ஆத்தாடி எப்படி ஒரு நல்ல மனுஷன், எவன் நாள் இருந்தவர் இன்னொரு 10 வருஷம் இருந்திருந்தாருன்னா அந்த ஊருக்கு நல்லது பண்ணிருப்பாரு, ரெண்டு பள்ளிக்கூடம் கட்டியிருப்பாரு, ஒரு கோயிலை கட்டி வச்சிருப்பாரு, ஒரு ஊரணியை சுத்தம் பண்ணி வச்சிருப்பாரு.
நல்லது.
இதுக்குள்ளேயும் அதுக்குள்ளேயும் எமனுக்கு பொருட்களையா அப்படின்னா அவர் வாழ்ந்த வாழ்க்கை சிறப்புன்னு அர்த்தம்.
ம் இருக்கு.
இன்னொரு பேரு இருக்கு, யாருப்பா செத்தது? அவன் 10 வருஷத்துக்கு முன்னாலே செத்துருக்கலாம், இப்பதானா செத்தான்னா போச்சு முடிச்சு.
ம் முடிஞ்சு.
அப்ப சொல்ற விதத்திலேயே ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். வாழ்க்கை என்பது மற்றவர்களுக்கு உதாரணமாக பயன்பட வாழ வேண்டும் என்பதுதான் அத்தனை இலக்கியங்களும் சொல்லிக் கொடுக்கும்.
நல்லவனா அன்பு.
உலகத்திலே சிறந்தது அன்பு. அன்பு ஒன்றுதான், அன்பே சிவம், அன்புதான் சிவம், சிவம் தான் அன்பு.
ம்
மாத்தி சொல்றதுக்கு ஒண்ணு கிடையாது.
ஏன் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் அப்படின்றது ஒண்ணு இருக்கு.
அது வள்ளுவர் சொன்னார், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு அவர் சொல்றார்.
சரி, பண்பும் பயனும் அது. ம்
எல்லாருமே குடும்பமா இருந்தாலும் அன்பு இருக்கணும், அண்ணன் தம்பிகளா அன்பு இருக்கணும், உறவுகளா அன்பு இருக்கணும், எல்லாருக்கும் அந்த அன்பு தான்.
அன்பு இருக்கணும் அளவோடு. அதிக அன்பு அதுவும் ஒரு நாள் ஒரு மனிதனை அனாதையாக்கிறது. அதனால அன்பு ஒன்றே மாறாததுன்றது ஒரு சொல்லி இருக்கு. அன்பு என்பது அனாதையாக்கப்படும் அப்படின்ற ஒரு சொல்லும் இருக்கு.
அது வஞ்சிக்கப்படும் வேலை இல்லை. சில பேர் வஞ்சகத்தால் சூழ்ச்சியால் செய்யற வேலை. அன்னை தெரசான்னு ஒரு அம்மா இருந்தாங்க, அயல்நாட்டு பெண்மணி.
ம்
இந்த நாட்டுல வந்து நிறைய வேலைகளை செய்து நிறைய நல்பெயர் பெற்றிருக்கிறாங்க. ஒரு நாள் இந்த தொழுநோய் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு செல்வம் சேர்க்கணும், நிதி திரட்டணும்னு நினைச்சு கொல்கத்தா வீதியில போய் ஒரு பெரிய பணக்காரர்ட்ட போய் ரெண்டு கையும் ஏந்துறாங்க. ஐயா ஏதாவது கொடுங்க, இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க. அந்த ஆள் கோவம் வந்து காரி எச்சியை துப்பிட்டாரு கையில. எச்சியை துப்புனோன்னு அந்த அம்மா கோவப்படாம அப்படியே கையை மடக்கிட்டு, எனக்கு வேணுங்கிறத கொடுத்துட்டீங்க, என் பிள்ளைகளுக்கு ஏதாவது கொடுங்கன்னா மறு கையை மடக்காம. இப்ப இன்னா செய்தாரு ஒருத்தர், அவர் தானே அதுதான் எப்போதுமே அது.
நன்மையும் செய்துவிடும்.
அப்ப என்ன ஆகுது, அவர் வெக்கப்பட்டாரு. ஆஹா, இவ்வளவு பெரிய பொறுமையா எச்சியை துப்புனதுக்கு அப்புறமும் பொறுமையோட அந்த கையை மடக்கிட்டு என் பிள்ளைகளுக்கு வந்து கேட்கிறாருன்னு பாதி சொத்தை எழுதி வச்சதா வரலாறு. நீங்க மதுரையில குஞ்சரத்தம்மான்னு ஒரு தாசி இருந்தா, பேர அழகியா, பேர அழகினா செல்வந்தர்கள், கோடீஸ்வரர்கள், மன்னர்கள் எல்லாம் அவ அழகுல மயங்கி அவளுக்கு செல்வத்தை கொட்டி கொடுத்து ஒரு நாள் தங்குறது இந்த மாதிரி இருந்திருக்கு.
சரி,
அப்படியே கோடீஸ்வரியானா 1875ல ஒரு பஞ்சம் ஏற்படுது, தாது வசத்து பஞ்சம். 1875ல ஆரம்பிச்சது 1880 வரைக்கும் 5 வருஷம் தொடர்ந்து பஞ்சம். மக்களுக்கு சோத்துக்கு வழி இல்லை, படாத பாடு படுறாங்க. அவ பார்த்தா இறக்கப்பட்டா, ஏதோ ஒரு வழியில செல்வம் சேர்த்து வச்சிருக்கிறோம், செத்து போனா அத்தனை வீணாத்தானே போகும், ஏதாவது செய்யணுங்கிற எண்ணம் தோணுச்சு. அந்த ஏழைகளுக்கு கஞ்சி பானை வச்சான்.
முத நாள் கஞ்சி பானை வச்சா கொஞ்சம் கூட்டம் வருது, கூட்டம் நிறைய கூடிருச்சு, கஞ்சி பானை பத்தல. மறுநாள் 2 பானை வச்சா அப்பவும் பத்தல. மூணாவது நாள் 3 பானை வச்சா. இப்பதான் அங்க ஆண்ட வெள்ளக்கார ஆட்சி, அந்த வெள்ளக்கார அந்த ஆட்சியாளர், ஆட்சியர் சொல்றோம்ல, கலெக்டர், மாவட்ட அதிகாரி, அவருக்கு தெரிய வருது. அவர் ஒரு கஞ்சி பானை வைக்கிறார். இப்படியே தொடர்ந்து தன்னுடைய செல்வத்தை எல்லாம் இழந்து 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 வித்து வித்து காசாக்கி எல்லாருக்கும் கஞ்சி ஊத்திக்கிட்டே இருக்கா. கடைசியா செல்வம் பூரா இழந்துடுறா, வறுமை வருது, ரொம்ப நோய்வாய்ப்படுறா, யாரும் அவளை விரும்பல, எல்லாரும் கேலி பண்றாங்க, இவளுக்கு ஏன் இந்த வேண்டாத வேலை, எவ்வளவு கோடீஸ்வரியா வாழ்ந்தவ சொத்த பூரா ஏழைகளுக்கு கொடுத்து குடிக்குது வேலையா இது, அப்படித்தானே பேசுது உலகம், அப்பவே பேசியிருக்கு.
கண்டிப்பா
அப்படியே இருந்து இருந்து கடைசியாக அவள் இறந்து போறா. இறந்து போற போது கூடிய கூட்டம் இன்னைக்கு வரைக்கும் வரலாறு சொல்லுது, அவ்வளவு பெரிய கூட்டம் கூடியிருக்கு. ஏழ்மை தாயாக இறக்கிறா கோடீஸ்வரி. இவ்வளவு பெரிய கதை எனக்கு எப்படி தெரியும்? அப்ப எழுதப்பட்டிருக்குல்ல வரலாறு.
கண்டிப்பா வரலாறுன்றது உண்மைதானே.
அப்ப அந்த பொண்ணு வாழ்ந்த வாழ்க்கை சொத்து வச்சிருந்தா தெரிஞ்சிருக்காது, அவ செய்த தானமும் தர்மமும் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
சரி
அதனாலதான் ஒருத்த கையேந்திரா திருப்பதி மிதியா பாதம், சிவனடி வணங்கா சென்னி, இறப்பவர் கீயா கைகள், இனிய சொல் கேளாதவனுடைய காது, புறப்பவர் தங்கள் கண்ணில் பொழிதரா சாகா தேகம், இருப்பினும் பயன் என்ன காட்டுல எரிச்சாலும் இல்லைன்னு விவேக சிந்தாமணி சொல்லுது.
சரி.
என்ன அர்த்தம்? யாரு கை நீட்டினா ஏதாவது கொடுப்போம்.
இல்ல அருமையான விஷயம். ஒரு அந்த அம்மா கையேந்தினா அவர் வந்து உமிழ்நீரை துப்புறாரு, எனக்கு வேண்டியதை கொடுத்துட்டீங்க, என் பிள்ளைகளுக்கு வேண்டியதை கொடுங்கன்னு அந்த அம்மா கேட்கிறா. அது வயிற்று பசியை போக்குவதற்காக.
ஆமா
ஆனா அந்த அறிவு பசியை போக்குவதற்காக ஒருத்தர் சொல்றாரு, இந்த தமிழ்நாட்டில் உள்ள பிள்ளைகள் படிக்கணும் அப்படின்றதுக்காக என் தோளில் உள்ள துண்டை ஏந்தி கூட நான் பிச்சை எடுக்க தயாரா இருக்கேன்.
ஆமா
ஏன்னா கற்கை நின்றே கற்கை நின்றே பிச்சை புயிலும் கற்கை நின்றே, படிக்கிறதுக்காக பிச்சை எடு, ஆனா படிச்சதுக்கு அப்புறம் பிச்சை எடுக்காது. ஆனா இன்றைக்கு பாருங்களேன், படிச்சதுக்கு அப்புறம் பிச்சை எடுக்கிறதா அதிகமா இருக்கு. ஏன்னா தனக்கு தகுந்த வேலை கிடைக்கலையே அப்படின்ற ஆதங்கம் ஒண்ணு இருக்கு இல்லையா?
இல்ல
அந்த வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நாள் முழுக்க இருந்துகிட்டு இருக்க வேண்டியது.
வேலை வாங்கணும்னா முதல்ல காசு கொடுக்க வேண்டியிருக்கு.
கண்டிப்பா.
கொடுத்த காசை வாங்கணும்னா அதுக்கு திரும்ப காசு வாங்க வேண்டியிருக்கு இல்ல, அங்கதான் சிக்கல் வருது.
இல்ல படிப்புன்றது ஒண்ணு இருந்துச்சுன்னா மனமும், அதாவது நம்மளுடைய எண்ணமும் மனமும் நிறையும்.
அதுதான்
எண்ணமும் மனமும் நிறைஞ்சிருச்சு அப்படின்னா சம்பாதிக்கணுன்ற எண்ணம் தோன்றும். சம்பாதிச்சு அப்படின்னா வயிறு நிறையும். இந்த கல்வின்றது இந்த உலகத்துல எதா எல்லாமே நம்மளை விட்டு போகும்.
கற்கை
ஆனா அந்த கல்வி ஒன்று நம்மளை விட்டு என்னைக்குமே போகாது.
கல்வி கரையில கற்பவர் நாசுல, கல்விக்கு கரை இல்ல, கற்பவருக்கு நாள் சில.
நாள்ல நாள்ல
ஒரு புள்ள பள்ளிக்கூடத்துக்கு போறது பாடுறான், நெடுமால் திருமுருகா நித்த நித்த இந்த கதையா, ஏழு கிழியாதா, எழுத்தாணி உடையாதா, வாத்தியார் சாவாரா, வைத்தறிச்சல் தீராதான்னு ஒரு புள்ள பாடுறேன்.
இது எதுக்கு ரொம்ப
இன்னொரு புள்ள பாடுறேன், நான் துடுக்கெடுத்து திரியும் வயது என் துடுக்கு அடக்கி பள்ளிக்கு அனுப்பாத பாதகனே, நான் பிறந்தது நீ பட்ட கடனுக்கும் உன் கொல்லிக்குமான்னு பாடுறேன். ரொம்ப நாளா அந்த பாட்டு யாரு பாடினான்னு தெரியாமலே இருந்தோம். அப்புறம் தான் தெரியுது, அந்த வாத்தியாரை பத்தி பாடினார்ல, நெடுமால் திருமுருகா நித்த நித்த இந்த கதையா, ஏழு கிழியாதான் எழுத்தாணி உடையாதான்னு பாடினவரு நம்ம காரைக்குடி காசி செட்டியார், எங்க அப்பச்சி அழகப்ப செட்டியாருடைய தந்தையார். அப்படி பாடினோடனே வாத்தியார் சொன்னாரா, ஏன்டா அப்படி தப்பா பாடுற, அறம் பாடாத, எழுத்தாணி உடஞ்சு போச்சுன்னா இது போனா இன்னொரு எழுத்தாணி வாங்கிக்கலாம், ஏடு கிழிஞ்சிருச்சுன்னா இந்த ஏடு போக இன்னொரு ஏடு வாங்கிக்கலாம், வாத்தியார் நானே செத்து போனா இன்னொரு வாத்தியார் வந்துருவாரு, நீ படிக்காம போனா யாரா உனக்கு சொல்லி கொடுப்பா, திரும்ப வருமா அப்படின்னு சொன்னாராம் அந்த வாத்தியார். இதெல்லாம் எவ்வளவு பெரிய சிந்தனையான விஷயம். அதை படிக்க வைக்கிறது நீ சொன்ன மாதிரி துண்டேந்தியாவது பிச்சை எடுத்தாவது பிள்ளைகளை யார் சொன்னது?
படிக்க வைக்கணும்.
காமராஜர் சொன்ன வார்த்தை.
காமராசர் ஐயா
அப்ப கல்வி எவ்வளவு ஒரு முக்கியத்துவம், அறியாமையை போக்கக்கூடியது. அதனாலதான் தொட்டனைத்து ஊரு மணற்கேணி மாந்தருக்கு ஊரும்னு சொன்னாரு வள்ளுவர்.
மாந்தர் கற்றனை தூறும் அறிவு
தோன்றும்னு சொல்லல, வரும்னு சொல்லல. ஏன்னா வந்தா போயிருமா, நோய் வந்தா போயிரும், காய்ச்சல் வந்தா போயிரும், விருந்தாளி வந்தா 3 நாள்ல போயிரும், மருமை வந்தா போகலன்னா எப்படியாவது போக வச்சிருவோம். அப்ப வந்தா போயிரும், தோன்றும்னா இருக்குன்னு அர்த்தம். மண்ணு எப்படி மண்ணுக்குள்ள தண்ணி மறைஞ்சிருக்கோ, அறியாமையான அழுக்குல மறைஞ்சிருக்கு அறிவு. அந்த அறிவை மேம்படுத்தணும்னா கல்விதான். கற்க கஜடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தாங்க.
நிற்க அதற்கு தக.
அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த கல்விதான் உலகத்துல சிறந்த விஷயம் ஆயுதம்.
இறக்க இறக்க ஊறணும் அங்கே நீரு. அது போல மனம் என்பது ஒரு ஊற்றுன்றாரு.
ஆமா,
ஆனா இருந்தா தானே ஊறுறதுக்கு, அது இருந்தா தானே ஊறுறதுக்குன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும்.
இருக்கிறது தான் ஊரும். அந்த அறிவை மேம்படுத்துகிறது தான் கல்வியால அந்த அறியாமை வரும்.
ஊறும். சட்டியில இருந்தா தானே எங்க அகப்பையில வரும்பாங்க.
ஆமாம்மா, வீடு அழுக்கா இருக்கு, துடைக்கணும், அப்ப சுத்தமாயிரும்.
ம் ஆமா
அப்ப மனசு அழுக்கா இருக்கு, படிச்சா சுத்தமாகும்.
ம்
அமைதியை விரும்பினா சுத்தமாகும். தவம்ங்கிற நோன்பு இருந்தா சுத்தமாகும். பாத்திரம் அழுக்குனா விளக்கி எடுத்துடலாம், துணி அழுக்குனா துவைச்சு எடுத்துடலாம்.
துவைச்சு எடுத்துடலாம்.
அது போல மூளை அழுக்குனா கல்விங்கிற அந்த இயந்திரம் தான் அதை சரி பண்ணும்.
ஏன்னா கண்டிப்பா மரம் கோணலானால் நூலை பிடி, மனம் கோணலானால் நூலை படி.
அதுக்காகத்தான் கல்வி.
சிந்தை அழுக்கானால் என்ன செய்யலாம்? கந்தை அழுக்கானால் கசக்கி விடலாம். சிந்தை அழுக்கானால் அதுக்கு நல்ல நல்ல நூல்களை தானே படிக்கணும்.
எதிர்ப்பத நேர்மறை சிந்தனை, எதிர்மறை சிந்தனை ரெண்டு இருக்கத்தான் செய்யும்.
கண்டிப்பா. ம் சரி.
காசியில ஒருத்தர் ஒரு அடியார், மிக பெருமையா பொறுமையான ஆளு, யாரு எது சொன்னாலும் மறுப்பு சொல்லாதவர்.
சரி. ஓ
8 2 15ன்னா சரி 15 தானே ஒத்துக்குவாராம்.
ஓ
10 4 13 அப்படின்னு சொன்னாலும் ஆமா ஆமான்னு ஒத்துக்குவாராம்.
வேறு எல்லாத்துக்கும் ஆமா சாமி போடக்கூடாது.
வேற என்னத்துக்கு இது பிரச்சனை எதுக்கு அப்படின்னு நினைக்கிறவர் அவருடைய எண்ணம். இப்ப ஒரு காட்டுக்குள்ள ஒரு சிங்கம் வாழுது, எல்லா மிருகங்களும் வாழுது.
வாழுது.
திடீர்னு கழுதை போய் ஒரு புலிகிட்ட ஒரு சர்ச்சையை பண்ணுது. புலி சொல்லுது புல்லு பச்சையா இருக்குன்னு. இல்ல இல்ல எவ்வளவு நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன், புல்லு வந்து நீல நிறமா தான் இருக்கு அப்படின்னு சத்தம் போடுது.
நீல
இல்ல இல்ல யாரா சொன்னா எவன் சொன்னா புல்லு பாரு பச்சையா தான் இருக்கு, உலகமே ஒத்துக்கிருச்சு, நீ என்ன புது கதையா சொல்ற? கழுதை சொல்லுது இல்ல நீல நிறந்த, புலி சொல்லுது இல்ல பச்சை நிறந்த. உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், காட்டுக்கு ராஜா சிங்கம் இருக்காருல்ல, அவர்கிட்ட போய் பஞ்சாயத்து வைப்போம் வா.
சிங்கராஜா இருக்காருல்ல,
ரெண்டு பேரும் அங்க போயாச்சு. கழுதை போய் முதல்ல சொல்லுது, ஐயா தலைவரே நான் வந்து புல்லெல்லாம் நீல நிறத்துல இருக்குங்கிறேன், இவன் மடையன் இவன் பச்சையாவே இருக்குங்கிறேன், என்ன பைத்தியக்காரத்தானா நீங்க சொல்லுங்க. அவர் சொன்னாரு புலிய கூப்பிட்டு, உனக்கு ஏன் இந்த வேண்டாத வேலை? ஆமா தீர்ப்பு சொல்றாரு, ஆமா உண்மையிலேயே நீல நிறமா தான் இருக்கு புல்லு அப்படின்னா கழுதைக்கு சந்தோஷம் தாங்கல, நம்ம சொன்னபடி தீர்ப்பு வந்துருச்சு, புல்லெல்லாம் பச்சையா இல்ல புழு நீல நிறமா தான் இருக்கு அப்படின்னு ஒத்துக்கிட்டு போயிருச்சு. இப்ப புலி கேக்குது சிங்கத்துக்கிட்ட, என்ன மண்ணா தலைவரை நீங்க இப்படி சொல்லலாமா, உலகத்துக்கே தெரியும் புல்வெளி எல்லாம் பச்சையா தான் இருக்குன்னு, நீங்க போய் என் பக்கம் நியாயம் இருந்தும் கழுத சொன்னதை கேட்டு நீல நிறமா இருக்குன்னு சொல்லிவிட்டீங்களே நியாயமா? அதுக்கு சிங்கம் சொன்னிச்சான், உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் உலகத்துக்கே தெரியும் புல்லெல்லாம் பச்சையா தான் இருக்கு, சில கழுதைகளுக்கு சொல்லி புரியாது, இது எதுக்கு தேவையில்லாம உன்னுடைய நேரத்தையும் என் நேரத்தையும் வீணாக்குவானே, அது சொன்னதை அது ஒத்துக்கிட்டு போயிட்டுனா தொலைங்கிட்டு போறேன், உனக்கு ஆமா நீல நிறமா தான் இருக்குன்னா போயிட்டா இல்ல, நீ ஏன் தேவையில்லாத விவாதத்தை தேவையில்லாத கழுதைகள்கிட்ட வைக்கிறேன்னு
அதை யார்கிட்ட பேசணுன்ற தகுதியோட முதல்ல இருக்குல்ல.
இது இல்ல, அந்த தகுதியின் தராதரம் இங்கே இருக்கிறதுனாலதான் நான் வந்திருக்கிறேன்.
இந்த கவிஞர் வாலி ஐயா இருக்காங்க இல்லையா, இருக்கிறாரு, இருந்தாரு.
ஆமா, இருந்தாங்க.
அவருடைய பேர் இன்றைக்கு நிலைநிலைச்சிருக்கிறது.
அதனாலதான் சில பேர் இருந்தாலும் மனிதர்கள், இறந்தாலும் மனிதர்கள்.
அது போல அந்த வாலி ஐயாவுடைய பேர் வேறு, ஆனா வாலின்னு தன்னை தனி மாட்டிக்கூடாது. அப்ப ஒரு பெரிய அறிஞர் பார்த்து அவரை பார்த்து, ஆமா இல்ல, அப்ப அவரை பார்த்து ஒரு பெரிய அறிஞர் கேட்கிறாரு, ஏப்பா இங்க வா, உன்னுடைய பேர் இன்னதுதானே, ஏன் வாலின்றத உன்னுடைய பேர் மாத்திக்கிட்டே அப்படின்னு.
ராமானுஜம் நினைக்கிறேன், அவர் பேர் ராமானுஜம் நினைக்கிறேன்.
அப்ப அவர் சொன்னாராம், ராமாயணத்துல ஒருவன் இருந்தான் வாலின்னு சொல்லி, அவனுக்கு எதிர்கொண்டு யார் போர் புரிஞ்சாலும் அவர்களுடைய பாதி பலம் அவனை வந்து சேர்ந்துரும்.
வாலி, ஆமா.
அது போல நான் யாரை சந்திச்சாலும் சரி அவர்களுடைய பலம் எனக்கு வந்து சேரணும், அறிவு என்னை வந்து சேரணுன்றதுக்காக நான் வாலின்னு மாத்திக்கிட்டேன் அப்படின்னாராம். உடனே அந்த அறிஞர் சொல்லியிருக்காரு, அப்படி ஒண்ணும் தெரியலையே அப்படின்னு இருக்காரு.
ஏன்னா
காரணம் என்னன்னா, இத்தனை பேரை சந்திச்சிருக்கேன், இன்னும் உனக்கு அறிவு வரலையேன்னு அவர் சொல்லியிருக்காரு. திரும்ப அவர் சொன்னாரா, நான் அப்படி அறிவுபூர்வமான ஆள்களே இது வரைக்கும் சந்திக்கவே இல்லைன்னாராம். அப்ப என்ன அப்படின்னா, யாரோட பேசுறோம், எப்படி பேசுறோம் அப்படின்ற வார்த்தை, அந்த விஷயங்களை தெரிஞ்சு
நியாயம்தான். அவர் சொன்னதை அவரை ஏளனப்படுத்தலாம்னு. ஒண்ணு அறிவு புதுசா வந்தது மாதிரி தெரியல, எதிராளி அறிவா இருந்தா தானே எனக்கு வரும்.
எனக்கு ஒரு நாள் இன்ன வரைக்கும் யாரையும் எப்படி சந்திக்கலையே அப்படின்ற.
ராமச்சந்திர கவிராயரும் மாம்பழ கவிராயரும் நண்பர்கள்.
ஓ
மாம்பழ கவிராயரை பார்க்க மாம்பழ கவிராயர் ராமச்சந்திர கவிராயர் ரெண்டு பேரும் சந்திக்க பாக்குறாங்க. ஒரு நாள் ராமச்சந்திரன் மாம்பழ கவிராயரை பார்க்க போறாரு. மாலை நேரம், வயசான காலம், ரெண்டு பேரும் தகுதியான ஆளுங்க, ஒருத்தர் ஒன்று குறைவில்லை, கல்வி கேள்வி எல்லாம் சிறந்தவங்க, புலமை பெற்றவர்கள்.
ம்
இப்ப மாம்பழ கவிராயரை பார்க்க ராமச்சந்திரன் போற போது அவர் கொஞ்சம் கண்ணு சரியா தெரியாது, யாரோ வர்ற மாதிரி தெரியுது, யாருப்பா வர்றதுன்னு கேட்கிறாரு மாம்பழம். மாம்பழ கவிராயர் கேட்டோன்னு இவர் சொல்றாரு, நான் ராமச்சந்திரன் வந்திருக்கேன்னாரு.
ஓ இறாம்.
சொல்லும் போது ஈனாவை கொஞ்சம் அழுத்தி சொல்றாரு, ராமச்சந்திரன் வந்திருக்கேன்னாரு. அதுக்கு அவர் கேட்டாரு, சொல்லும் போது ராமச்சந்திரன் சொல்லலாம், எழுதும் போதுதான் ஈனா சேர்க்கணும், இவர் ஏன் அழுத்தி சொல்றாரு ஈனாவை அப்படின்னு கேட்காம சொல்லாம சொல்றது, கேட்காம கேட்கறது. ஏப்பா ஈக்கு என்ன இங்க வேலைன்னாரு.
ஓ
ஈனாவை கொஞ்சம் அழுத்தி சொன்னோன்னே ஈக்கு என்ன இங்க வேலைன்னாரு. அவர் சொன்னாரு, புரிஞ்சுக்கிட்டாரு, சரி நம்ம ஈனாவை அழுத்தி சொல்லிட்டோம், அதை சுட்டி காட்டுறாரு புலவர்னு. உடனே அவர் சமாளிச்சாராம், மாம்பழம் இருந்தா ஈ இருக்கத்தானே செய்யும். இது தமிழ் கூறும் நல்லுலகத்துல தமிழுக்கு கிடைத்த பெருமை.
ஆமா, இவர் மாம்பழ கவிராயர் இல்லையா?
நிறைய புலவர்கள் அவ்வளவு கொட்டி கிடக்கு. ஔவையாரு, கம்பரு, காலமேகம், ஒக்கூர் மாசாத்தி
ரொம்ப வேணாங்க இந்த புலவர்களை பத்தி பேசும்போது, இந்த புலவர் கோச்சுக்காரீங்க, புலவர்களை பத்தி பேசும்போது ஒரு சின்ன விஷயம், எது சொன்னாலும் ஆமா ஜாமின்னு தலையாட்டுவார்னு ஒரு புலவரை பத்தி பேசுவீங்க இல்லையா? அதுக்குதான் ஔவை கம்பரை பார்த்து கேட்கிறார், பிறகர் இருவர் புகழ்ந்திட வேண்டும், முரல் நிறைய மோதிரங்கள் வேண்டும், அரைதனில் பஞ்சேனும் பட்டேனும் வேண்டும், அவர் கூறும் கவிதை நஞ்சேனும் வேம்பேனும் நன்று.
வேண்டும் வேண்டும். என்னன்னா பணக்காரரா இருந்தா சொன்னா நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கும்.
கையில மோதிரம், இடுப்புல பட்டாடை, கழுத்துல ஒரு நல்ல மாங்க தங்கத்துல ஆரம், இப்படி எல்லாம் போட்டிருந்தா அவர் நல்லா தான் இருக்கும். அப்படி இருக்க கூடாது. ஏழ்மையா இருந்தாலும் புலவரை மதிக்கணுமா. காளமேக புலவர் ஆசிகவி பாடுறவரு நாகப்பட்டினம் போறாரு, பசி வந்துருச்சு, பாக்கு தெளித்து விளையாடும் பிள்ளைய கோழி குண்டு வெடிச்சு விளையாடுற, இப்படி கையை மடக்குனா அந்த நரம்புக்கு வேலை இருக்கு. அப்படித்தான் விளையாண்டு பழக்கம் என்பது.
ஒவ்வொரு விளையாட்டுக்கும் அர்த்தம் உண்டு. அப்ப
அதுல அர்த்தம் இருந்துச்சு. இப்ப அது இல்லாம போச்சு. அந்த பிள்ளைகளை பார்த்து சோறு எங்க வைக்கும்னு கேட்டாரு. பயல குடும்பத்தனமா சோறு தொண்டையில வைக்கும்னாங்க. சோறு தொண்டையில வைக்கணும்னு கோவம் வந்துருச்சு. என்ன இவ்வளவு பெரிய வார்த்தை சொல்லிவிட்டாங்களே. பாக்கு தரித்து விளையாடும் பாலகருக்கு நாக்குன்னு ஒரு கறிக்கொட்டையை எடுத்து சுவத்துல எழுதினாரு. கோயில்ல மணி அடிக்கிற சத்தம் கேட்டுச்சு. ஆகா சோறு போட போறா, சாப்பிட்டு வந்துருவோம், பசி வந்தா 10 வரைக்கும் கிளம்பிட்டாரு. பயலு ரொம்ப விவரமான பிள்ளை. நாக்கு தரித்து விழ நாகேசான்னு எழுத நினைச்சாரு அவரு.
ஓ
இந்த பயலு என்ன எழுத, நாக்கு தேன் தமிழ் மணக்க நன்னாகின்னு பாடிட்டார். தமிழ் மணக்கும் நன்னாகின்னு பாடிட்டாரு. நாக்கு தமிழ் மணக்குமா? நாக்குனா உலகத்துல பயங்கரமான ஆயுதம்.
நீ அதாவது நிலைகட்டு போன நயவஞ்சகனின் நாக்குத்தானே.
எல்லாரும் நாக்கையும் சொல்லல. சரி கேட்டா நாடு தொண்டை நாடு, நிலம் குறிஞ்சி நிலம்.
தொண்டை நாடு குறிஞ்சி நிலம் காவல் செய்யறேன் திணைக்கு முடின்ற நம்பிக்கை.
இங்க என்ன செய்து கொண்டிருக்கீங்க? எதற்கு காவல்? காக்க முடியுமா? யாரு காத்தது?
இது வரைக்கும் யாரும் காத்தாங்களோ இல்லையா, நான் காக்குறேன்.
இது சொன்ன முன்னேறு எப்படியோ அதை பின்னேறு போகும்.
பின்னேறு நீளம்.
முங்கை நீண்டா முழங்கை நீளம். ஒரு வருஷம் விவசாயம் பண்ணி விளைய வச்சா மறு வருஷம் சாப்பிடலாம். ஒரு மாசம் வேலை செஞ்சா மறு மாதம் சம்பளம்.
ஆமா, சாப்பிடுறோம்,
ஒரு நாள் பூரா உழைச்சா மறுநாள் சம்பளம். அப்ப எல்லாத்துக்கும் முன்னால ஒரு கதை இருக்கு, பின்னாலே ஒரு கதை இருக்கு.
சம்பளம். ஆமா, கதை.
அதனாலதான் எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம்.
ஓ
யாரு? அருணகிரியார். 7 கடல் மணலை கூட அளந்துடலாமா, எண்ணிடலாமா, பிறவியை எண்ண முடியலன்னு.
சரிங்க.
அதைத்தான் மாணிக்க வாசகரும் புல்லாய் பூடாய் புழுவாய் பல் மரமிருகமாய் வல்ல அசுராயின்னு பாடுறாரு மாணிக்க திருவாசகத்துல.
இன்னொருத்தர் இருக்காரு, பிரபா வர வேண்டும்னு கேட்டாரு.
அது எல்லாரும் கேட்டது பிறவாமை வேண்டும், வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை வள்ளுவர்.
ம்,
பிறவாதிருக்க வர வேண்டும், ஒருவேளை நான் பிறந்து விட்டால் என் பிழையாலே உன்னை மறவாதிருக்க வர வேண்டும். நாங்க எல்லாரும் அதுதான் கேட்டா, பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேதாரா சேராதார்னு வள்ளுவரும் பாடுறார்.
வர வேண்டும். ம்,
இதெல்லாம் சரிதான்.
சரி.
பிறவி பெருங்கடல் இருந்து போகணுங்கிறத அந்த இறைவனை வணங்குற பக்தியை கொண்டு வந்தார்.
ஆ.
ஏன் இறைவனை கும்பிடணும்? கோயில்ல போய் தான் கும்பிடணுமா?
ம், இல்ல,
எங்க தானே இருக்காரு கடவுள்? எல்லா பக்கமும் கடவுள் இருக்காருன்னா ஏன் கோயில் கும்பாபிஷேகம் இந்த திருவிழா?
ஒரு விஷயம் ஆலயம் என்பது, ஏன்னா ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. ஆ என்றால் ஆன்மா, லயம் என்றால் ஒடுக்குவது. நம்மளுடைய ஆன்மாவை ஒடுக்கி இருக்கக்கூடிய இடம் அந்த ஆலயம். அதனால ஆலய வழிபாடுன்றோம்.
எல்லா இடத்துலையும் மனுஷன் ஆச்சாரமா இருக்க மாட்டேன்.
சரி,
கோயில்னா கொஞ்சம் ஆச்சாரமா போவோம், அது ஒரு கணக்கு. எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கிறான். இப்ப மின்சாரம்னு ஒண்ணு இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு.
இருக்கு. ம்,
ஆனா அதை சிறு சிறு சிறிய பிரிச்சு பிரிச்சு கொடுக்கணும்ல.
ஆமா.
அந்த ஒரே இடத்துல இருக்கிற குவிஞ்சிருக்கிற மின்சாரத்தை எப்படி தாம்பர கம்பி வழியாக பிரிச்சு கொடுக்கிறோமோ அது போல எங்கும் இருக்கிற அருள் மின்சாரத்தை குடமுழுக்கு என்ற கும்பாபிஷேகத்தினால பஞ்சபூதத்தை ஒன்று திரட்டி அந்த கருவறைகளை கொண்டு வைக்க வேண்டியிருக்கு. பசுவோட உடம்புல பால் இருக்கு, எல்லா இடத்துலயும் கறந்தா பால் வராது.
ம், இல்லையே, மடியில கறந்தா தானே வரும்.
அது போலதான் சாமி எல்லா இடத்துலயும் இருக்கிறாரு. கோயில்ல உண்டா அதுக்கு ஒரு தனித்தன்மை இருக்கு.
மடியில கறந்த பால் மீண்டும் மடிக்கு போகுமா?
சூரிய போகாது, கறந்த பால் மடி.
அது போலதான் மனிதன் செய்த தவறு சொல்லுவாங்க எல்லாருமே. மன்னிப்புன்றது ஒண்ணு இறைவன்கிட்ட கேட்டா நமக்கு மன்னிப்பு உண்டு அப்படின்னு. ஆனாலும் பாருங்க, எல்லாம் சொல்லுவாங்க, மங்கை சூதகமானால் கங்கை நீராடலாம், கங்கை சூதகமானால் எங்க போய் நீராடுவார். எல்லாருமே தன்னுடைய பாவத்தை போக்குவதற்காக காசிக்கு போறோம் இல்லையா? அவளும் பெண் தானே, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அத்தனை பேருடைய பாவத்தை வாங்குற அவ அவளுடைய பாவத்தை எங்க திப்பா.
ஏன்னா அது இறைவன் கொடுத்த வரம்.
சரி,
நீ ஆறு நிறைய ஓடுது, கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, சப்த நதிகள்னு 7 நதிகள் இருக்கு.
ஏழு நதி, ஏழு நதி.
7 நதிகளுடைய தண்ணியும் கொண்டு வந்து வச்சோம்னா குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு தண்ணியில புழு வச்சிடும். அதுதான் சுத்தமான தண்ணி. ஆனா கங்கையில கங்கைன்னு ஒண்ணு ஓடுது, காசி, வாரணாசி, அந்த இமயமலையிலிருந்து தோன்றியது. அந்த இமாச்சலத்திலிருந்து தோன்றியக்கூடிய கங்கை நதியை கொண்டு வந்து வச்சோம்னா எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது.
ஏன்னா அது மழையா வந்து பொழியிற தண்ணி இல்லது, அது பனிக்கட்டியாக இருந்து உருகி வர்ற தண்ணி. அங்க பனிக்கட்டி, காற்று, நீரு, நிலம், நெருப்புங்கிற சூரியனுடைய வெப்பம் பட்டு அத்தனை உருகி வர்ற அந்த தண்ணிக்கு மகத்துவம் உண்டு. அதனாலதான் கங்கைக்கு எப்போதுமே பெரும் அதிகம். கங்கையில ஒருத்தர் குளிச்சா பாவம் உடனே போகுதுங்கிறாங்க. போகிற மனசு வேணும் முதல்ல, குளிச்சுட்டு வர்ற எண்ணம் வேணும் முதல்ல.
மனசு இருக்கு, மனசு இருந்து போக முடியல. முக்கியமா பணம் வேணும்.
ஒருத்தர் ஈசன் பரமேஸ்வரனும் பார்வதிக்கும் ஒரு சந்தேகம் வந்துருச்சு.
என்ன?
கங்கையில குளிச்சா எல்லாரும் பாவம் போகணும்னு இப்ப கூட்டம் வருது, எல்லாரும் குளிக்கிறாங்க. ஒரு சோதனை பண்ணுவோம். நான் ஒரு வயசான பெரியவரா கங்கையில குளிக்கிறேன், ஆத்துல அடிச்சுக்கிட்டு போற மாதிரி முழுகுறேன், நீ கரையில நின்னு கத்து, யாராவது தவறு செய்யாதவர் இருந்தா என் புருஷனை காப்பாத்துங்க, நல்லா இருப்பேன்னு கத்து, யாராவது வந்து என்னை காப்பாத்துறாங்களான்னு பார்ப்போம்னு முடிவு பண்ணியாச்சு.
சரி, பாப்போம். சரி
இப்ப ஈஸ்வரன் சிவபெருமான் சோதனைக்கு உள்ளாக்குவதற்காக ஒரு பெரியவர் மாதிரி மாறி கங்கை ஆத்துல குளிக்கிறார்.
சரி
சுழல்ல சிக்கினது மாதிரி கத்துறாரு, அபாயம், காப்பாத்துங்க காப்பாத்துங்க. இப்ப மேல நின்ன பார்வதி கத்துறா, அம்பா யாராவது வாங்க, என் புருஷன் தண்ணீர் அடிச்சுக்கிட்டு போது காப்பாத்துங்க, காப்பாத்த போறவங்க யாரும் தப்பு செய்யாத பாவம் பண்ணாதவங்களா இருந்தா காப்பாத்துங்கன்னு. கிட்ட போனவங்க எல்லாரும் நின்னுக்கிட்டா, ஒருத்தோட கீழே இறங்கல. பாவம் பண்ணாதவங்க காப்பாத்துங்கன்னா எல்லாரும் பாவம் பண்ணிருக்கேன்னு யோசிச்சு நின்னுட்டேன். எங்கேயோ ஒரு அழுக்கடைஞ்ச துணியோட தெரிஞ்ச ஒரு பிச்சைக்காரரு வேகமா ஒடியாந்து படக்குன்னு கீழே விழுந்து தூக்கிட்டு வந்துட்டாரு. யாரும் தூக்கல, அவர் தூக்கிட்டு வந்தாரு ஈசனை.
சரி,
இப்ப கேட்கிறேன், நீங்க எல்லாம் ஏன் போய் காப்பாத்தல? இல்ல, நாங்கெல்லாம் பாவத்தை போக்க வந்தவங்க, அதனால நாங்க பாவம் போகாம எப்படி காப்பாத்துறதுன்னு யோசிச்சோம். சரி, நீ எப்படிப்பா காப்பாத்துன? எனக்கு அதெல்லாம் தெரியாது, கங்கையில விழுந்தா பாவம் போகும்னு தெரியும், விழுந்தேன் பாவம் போயிருச்சு, அவரை தூக்கிட்டு வந்தேன்னு. அப்ப விழுகிறதுக்கு முன்னால இவங்க யோசிச்ச எண்ணம் இருக்கு பாரு, அது தவறு. அதைத்தான் உணர்த்துது இந்த கதை. அதனால மனதளவுல முதல்ல தூய்மை பெற வேண்டும்.
கண்டிப்பா முடியுன்ற நம்பிக்கை.
அதனால காக்க முடியாதுங்கிற ஒரு பக்கம்.
அங்க கங்கைக்கு ஏன் நம்ம தமிழ்நாட்டுல காவேரி இருக்கு. இந்த காவேரி நதியை கடக்க முடியாத ஒரு பெண்மணிக்காக, நிறைமாத கர்ப்பிணிக்காக பெண்ணாக மாறி பிரசவம் பார்த்தாரு.
ஆமா, தாயுமான சுவாமி
அந்த சிவபெருமானுக்கு தாயுமான சுவாமின்ற ஒரு பேர் இருக்குல்ல.
திருச்சி மாநகரத்துல உச்சி பிள்ளையார் கோயில் மேல இருக்காரு மாணிக்க விநாயகர், கீழே தாயுமானவர். ஏன் தாயும் மானார்? தாயானார் இருந்தா சரி, தாயும் மானாருங்கன்னா இறந்த காலம் தழுவிய எச்ச உண்மைன்னு இலக்கணத்துல பேரு.
சரி,
தாயும் மானார்னா அவர் அப்பாவா இருந்தார், தந்தையா இருந்தார்னு அர்த்தம். ரத்னாவதி என்ற வைசிய குல பெண்ணுக்கு நிறைமாத கர்ப்பிணி, தாயும் இல்ல புருஷனும் இல்ல, அவ ரொம்ப வேதனைப்படுறா, அங்கமெல்லாம் நொந்து பெத்துன்னு பட்டினத்தார் பாடினது போல. இப்ப ஈசனை பார்த்து வேண்டுனா, ஈசா உடம்பெல்லாம் நோகுதப்பா, அம்மாவுக்கு கடிதம் போட்டு என்ன வரல, புருஷனும் ஊர்ல இல்ல, எப்படியாவது காப்பாத்தனே அப்படின்னு ஈசனை வேண்டுறா. வேண்டுவர் யாரு என்ன கேட்டாலும் கொடுக்குற ஈசன் இல்லையா, இறைவன் இல்லையா? உடனே இறைவன் பெண்ணாக உருமாறி கங்காதேவி உமாதேவியார் ரெண்டு பேரும் துணை கூட்டிட்டு அங்க போனார். உண்மையான தாய் காவிரி கரையில இருக்கிறா, காவிரியில வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. அங்க போனா சரியான நேரத்துல குழந்தை உதயமாச்சு. அந்த வாழ்த்து சொல்லி இருக்கிற போது ஒரு வாரம் 10 நாள் ஆயிடுச்சு, காவிரி வெள்ளம் வடிஞ்சிருச்சு. இப்ப உண்மையான தாய் அங்க வந்து வாசப்படல நிக்கிறா. இப்ப மகளுக்கு ஒரே ஆச்சரியம், உள்ள ஒரு அம்மா இருக்கிறா, வெளியில ஒரு அம்மா நிக்கிறா, எது நம்ம அம்மா அப்படின்னு தயங்குற போது இறைவன் திருவருளை காட்டி நின்று சொன்னாராம், மகளே உன் ஆத்மாவுக்கு நான் தாய், உன் சரீரத்துக்கு அவள் தாய். திருச்சி மாநகரம் இருக்கிற வரைக்கும் என் பேர் இருக்கும், என் பேர் இருக்கிற வரைக்கும் உன் பேர் இருக்கும் அப்படின்னு ரத்னாவதிக்காக தாயாக மாறி ஈசன் பிரசவம் பார்த்த கதை தான் அந்த தாயுமான சுவாமியினுடைய கதை. இப்படி நல்ல நல்ல கதைகள் எல்லாம் அந்த நாட்டுல இருக்கு.
இருக்கு.
அதனால இன்னைக்கு மாசமா குழந்தையை சுமக்கிற பெண்கள் சுயப்பிரசவம் நடக்கணும்னா தாயுமான சுவாமிக்கு விரதம் இருங்க. ஆனா அரசாங்கம் சுயப்பிரசவம் ஆக விடுதில்லை தெரியுமா உனக்கு?
அரசாங்கம் இல்லை, இவங்க யாரும் பயந்துட்டு போறது இல்லை.
நீ வேற எத்தனை பேரை பிடிச்சி உள்ள வச்சிருக்காங்க தெரியுமா? இல்ல கைது பண்ணி
அது வேற விஷயம், அது தெரியுது. இவங்களே முதல்ல அங்க போனா ஒழுங்கா பார்க்க மாட்டாங்கன்னு போறது இல்லையே, போனா தானே தெரியும்.
சுயப்பிரசவம் சரி, அது போகட்டும். அதனால பெண்களுக்குரிய பருவங்கள் அடுத்திருக்கும் பருவம் ஆடிப்பட்டம் காற்றுள்ள போது பருவத்தை பெய்ய செய்யணும்.
7 மங்கை பருவம் தேடி வரி பூச்சி கொள்ளணும் பயிர் செய்யணும் பெருமாள் செய்தது போல.
அதனால பெரிய பெருமாள் பேரை உனக்கு ஒரு நல்ல விசேஷம்.
என்ன பண்ண போறிய?
என்ன பண்ணல, முகம் ஒரு மாதிரியா பாருங்க.
இல்ல அப்ப இவ்வளவு நேரம் நல்லா தான் பேசுறீங்க. பெருமாள் பேரை உனக்கு ஒரு விஷயம் பண்ண வந்திருக்கேன்னா என்ன விஷயம்?
பெரியாரை துணை கொள்ளணும். கல்லு தண்ணியில மிதக்குமா?
நான் எப்படி மிதக்கும்? கடல் மூழ்கதான் செய்யும்.
ஆனா திடப்பொருள் அது மூழ்கும். ஆனா எங்க மிதக்குது?
மூழ்கும். அங்கே ராமாயணத்துல மிதந்தது மிதக்குது.
ராமேஸ்வரத்துல மிதக்குது. ஆனா உண்மையிலேயே பாரம் உள்ள கல்லு தண்ணியில மிதக்கும். எப்ப மிதக்கும்? படகுங்கிற ஒரு பெரியவரை துணை கொண்டால் மிதக்கும்.
மிதக்கும் கண்டிப்பா.
அதுல வச்ச அதனாலதான் உன் சிறப்பு உன் வாழ்க்கை சிறக்கணும்னா இந்த
நீங்க இதெல்லாம் மிதக்கிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீங்க எனக்கு என்னமோ
எல்லாம் தண்ணியில தான் மிதக்குது, தெரியுதா இல்லையா?
அதுதான் மிதந்துகிட்டு இருக்கே.
அதனால என்ன
உலகமே தண்ணியில தான் மிதக்குது. அது இல்லைன்னா இல்ல இல்ல.
என்ன இல்ல, தண்ணியில தான் வாழ்க்கை இல்லை. என் பாட்டை மகாவிஷ்ணுவே பார்க்கடல பள்ளி கொண்டிருக்கிறார்.
என்ன அதாவது 3 பக்கம் நீர், ஒரு பக்கம் தான் நிலம்.
ஆமா, இந்த பிரபஞ்சம்.
இந்த ஒரு பக்கம் இழுத்து மூடிடுச்சுன்னா எல்லாமே முடிஞ்சு போச்சு. பாருங்க, அது வரப்போது இது வரப்போது மக்கள் எல்லாம் ஒரு பீதியிலே வச்சிருக்காங்க எப்ப பார்த்தாலும்.
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அப்புறம் பேசுவோம்.
சரி.
உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து வந்தேன்.
மாப்பிள்ளையா? நீங்களா? யாரு? எந்த ஊரு?
இப்படி கேட்டா நல்லா இருக்கும்.
என்ன பேரு? என்னங்க மாப்பிள்ளை பார்த்து வந்தா சரிங்க எனக்கு சம்மதம் சொல்லிட முடியுமா? ஊர் என்ன, பேர் என்ன, அருமக்கிரம் என்ன, என்ன வருமானம், வீடு என்ன?
அது எப்படி கேட்கணும்? சாமி இரு, சாமி மாப்பிள்ளை பாத்தீங்களா யாருன்னு சொல்லுங்க. அப்படி கேட்கணும். மாப்பிள்ளையா எனக்கா நீங்களா யாரான்னா எனக்கு
பாருங்க, இந்த காலத்துல அழகு இருக்கோ இல்லையோ வருமானம் நிறைய இருக்கணும், அதை தானே எதிர்பார்ப்போம்.
பணம் தான் முக்கியமா போச்சு.
ஆமா, பணம் இல்லாதவன் பணத்துக்கு சமம்னாங்களே.
பாரு, இறந்து கிடக்கிற அனாதை பிணங்களை எடுத்து அதை எரிச்சு அதை அடக்கம் செய்யற ஒரு நண்பர்கள்லாம் நிறைய இருக்காங்க, நிறைய பண்றாங்க.
பாத்துருக்கேன், ஒரு சகோதரி கூட நிறைய பேர் பாருங்க.
அடுத்து ஒரு பக்கம் மரத்தை புடுங்கி வெட்டி வீசுறீல்ல, அப்படி வெட்டாதீங்க. சென்னையில ஒரு நண்பர் இருக்காரு. அவர் என்ன பண்றார், தெரேசா குமார்னு அவர் பேரு, தெரேசா குமார்னு பேரு. அவர் என்ன செய்யறாரு தெரியுமா? மரத்தை வெட்டுறதா இருந்தா அவருக்கு தகவல் சொல்லுங்க, தொலைபேசி எண் தர்றேன். அவர் செலவுல வந்து மரத்தை அப்படியே வேரோட புடுங்கி வேற இடத்துல கொண்டு போய் நட்டு வச்சு வளர்க்கிறார்.
இன்னொரு இடத்துல நடுறது.
இந்த பணியெல்லாம் எவ்வளவு பெரிய மகத்துவம். மரம் ரொம்ப முக்கியம். இந்த உனக்கு மாப்பிள்ளை யார் தெரியுமா?
யாரு?
அழகன், குழகன், முக்குடகதாரி, சேயோன், செப்பேல், செட்டி மகன், குறிஞ்சி வேந்தன், சரவண பவன், ஓராறு முகன், ஈராறு கரன், அந்த முருகப்பெருமான் உனக்கு மணவாளன்.
கடவுளே, கந்தபெருமானே, எனது குலக்கடவுளா?
ஆமா.
எனக்கு இந்த மாப்பிள்ளை வேணாம், தயவு செஞ்சு நீங்க போங்க.
ஏமா என்ன விஷயம்?
என்னங்க, அவர் குலக்கடவுள், நீங்க சொன்ன அத்தனை பெருமைகளும் உண்டு.
ஏன் என்ன?
ஆனா ஏற்கனவே ஒரு தாரம் இருக்கே, இரண்டாம் தாரமா போக விருப்பம் கிடையாது.
ஆமா இருக்கு. அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கு கல்யாணம் ஆச்சா?
எனக்கு கல்யாணம் ஆகலன்றதுக்காக தான் கல்யாணம் ஆகாத மாப்பிள்ளையா பாருங்கன்றேன்.
ஆனாலும் நீ அவனை நினைக்கிறாங்கிறது எனக்கு தெரியும்.
ஐயோ, குலக்கடவுள் தெய்வத்தை நினைக்க மாட்டேனா?
ஒரு பொண்ணுக்கு பொதுவா கடவுளும் வேணும், கணவனும் வேணும்.
சரி,
ஏன்னா கடவுளுடைய அனுக்கிரகம், கணவனுடைய அனுசரணை, இது ரெண்டும் ஒரு பெண்ணுக்கு ஒழுங்கா அமைஞ்சிட்டா அவ மாதிரி ஒரு பாக்கியசாலி இந்த உலகத்துல இல்லை.
அனுசரணை. சரி, கணவனே கண்கண்ட தெய்வம். நாங்க
இந்த ரெண்டும் ஒரே ஆளால உனக்கு கிடைக்குது.
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்,
அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்துருச்சு. வேணான்னு மறுக்காத. நானா அந்த சீதையை சொல்லுங்க வார்த்தைகளம்மா.
வேண்டாம், வேண்டாம், வேணாம்.
அல்ல பகலும் என்ன அவத்தையை நீ விடுத்து
பகலும் என்ற அவத்தை நீ விடுத்து
அவனியோ தொலையில் பாய்ச்ச நிர்மல் என்று சொல்.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ,
கூட்டிக் கொடுப்பது கோத்திரத்தின் முறையோ.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ. என்னை கொள்ள வேண்டிய உனக்கு என்ன அக்கறையோ? கைவரிசை செல்லாது போம், செல்லாது.
செல்லாதா? எது செல்லாது?
நீங்க பார்த்த மாப்பிள்ளை எனக்கு செல்லாது.
நல்ல வேலை எல்லாத்தையும் செல்லாது செல்லாதுன்னு ஆக்கி இந்த நாட்டுல என்ன நாங்க செல்லும் செல்லாதுக்கு செட்டியார் மயம் வச்சிருக்கிறோம்.
அப்படிலாம் சொல்ல முடியாது சாமி. அது இருந்துட்டு போறாரு. இவரும் செட்டியார் தான்.
இன்று பொழுது அஸ்தமனமாவதற்குள் அந்த சிக்கல் சிங்கார வேலவனை வரச் செய்து உன்னை திருமணம் செய்து கொடுக்காவிட்டால் என்றே நாரதனும் அல்ல, அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் அல்ல.
இல்ல இல்ல, பைத்தியம்.
சத்தியம் சத்தியம் சத்தியம். வருவான் வைத்தியநாதன் மகன். அது வரைக்கும் இரு கொஞ்சம் பத்தியம்.
போங்க போங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கலாம். கந்த சஷ்டி இதெல்லாம் முடிஞ்சிருச்சுல, போங்க பேசாம.
ஏற்கனவே பத்தியமா இருக்கு.
கந்த பெருமானி, உண்மையே எண்ணி அனுதினமும் பூஜித்து வரும் நான் உம்மை விரைவில் அடைவதற்காகவே நாரதர் மகரிஷிடம் அவ்வாறு பேசினேன். மன்னித்து விரைவில் வந்து என்னை திருமணம் புரிவாயாக. அரோகரா.